வர்றவங்க வாங்கப்பா பேசலாம். வருக வருக வருகவே. வணக்கம், welcome. உங்களுக்கு தான். எனக்கா? என்னப்பா சொல்றீங்க? இல்லையே தங்கம். இப்ப எனக்கு சுத்துதா? யாராவது சொல்லுங்க. என்ன ஹரி, எனக்கு சுத்துதா? என்ன ஆச்சு ஹரி? இப்ப சுத்துதாப்பா? அது ரகுமான் அப்பா ஹாய். அவர் போயிருப்பாரு நேரம் வீட்டுக்கு. போட்டு எவ்வளோ நேரம் கழிச்சு சொல்ற தம்பி. உங்களுக்கு தானா? இப்ப எப்படி இருக்கு? பொய் சொல்ல மாட்டேன் இயற்கை. சுத்துதா பாரு ஹரி. இல்லை, இப்போ இல்லை. ஓகே அருளு. அருளு வாடா வாடா அருளு. வணக்கம் வணக்கம். அருளு மேல வரியா? வணக்கம் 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 வணக்கம். எத்தனை வணக்கம்? ஆத்தாடி. ஹரி நட்பே வந்துட்டேன். வாயா வாயா. என்ன ஹரி பேசவே இல்லை. ஹாக்கி பாய் அப்படிங்கிறாப்புல அருளு. அருளு அப்படிங்கிறாங்க பவரு. முன்ன சுத்தியது இயற்கை. அப்படியா ஹரி? ஓகே ஹரி. அருளு பாப்பா சாப்பிட்டீங்களா? பாப்பா சாப்பிட்டீங்களா பாப்பா? சொல்லுங்க பாப்பா. நலமா? ம். வரவா அக்கா? வா அருளு வா. அருளு பவரு 3 பேத்துல யாராவது மாறி மாறி வாங்க எல்லாரும் ஒருத்தர். ஹரி நட்பே. பவர் வர்றியா? பவரு பவரு பாலா எங்க போன? பாலா மதியம் வாயான்னே வரேன் வந்தாப்புல இப்பத்தேன் ஆளை காணோம். ஆக்கி என்ன மேல வாங்க. வா பவரு. பவரு நீ மேல வா, அதுக்கப்புறம் கூட அருள் வரட்டும். பவரண்ணா வாங்கண்ணா. ஆக்கி அண்ணா மேல வாங்க. பவரு வர சொல்லுங்க. பாருடா. ஏய் ஹரியே சொல்லிட்டாப்லப்பா. பவரு நீ மேல வாயா ராசா. பவரு பவரு பவருக்கு அவ்வளோ பவரா? ஆ வா பவரு. ஏன் நான் வரக்கூடாதா? ஐயையோ என்னாச்சு? யாரு ஹரி ஹரி கேட்டது சொல்றியா?
வேணாம் இயற்கைம்பாப்ல. வேணாம் அருள் நட்பே அப்படிம்பாப்ல வாரேன். அக்கா என்ன சொல்லுதுன்னு பாருங்க. என்ன சொல்றாப்ல? என்ன, நான் வரக்கூடாதா? ம். ம், நான் வரக்கூடாதாம். அப்படியா? அப்படியா ஹரி? வரக்கூடாதா? ஏன் வரக்கூடாது? இல்ல, நான் இல்லையே, பார்க்கல நானு. போட்டிருக்காப்லையா? மேல போக வேணாம் இயற்கை. நம்ம கீழே இருக்கலாம் நட்பே. அப்படியா? ஏன் ஹரி? ஏய் நீ வா அருளு. இதுக்காகவே நீ வா. எதுக்கு நீ வேணாங்கிற? நேத்து எனக்கு என்னன்னு போயாச்சு. ஐயோ ஐயோ! பவரு மேல வா தம்பி. பவர் பவர்லாம் இருக்கு ஹரி. பவர் பவரா தான் இருக்கு ஹரி. என்னது பவர் பவர்லாம் இருக்க ஹரி. ம். பவர் மேல வா. வா ஹரி வா பவரு. ஹரி. இருங்க. கோல்டன் நான் கூட்டிட்டு வரேன். அருளு, இப்போ கோல்ட வர சொன்னேன் 1 மணிக்கு, ஆளை காணாமே. ஹரி பையா மேல வா. ஹரி வரமாட்டாப்புல, நீ வேற. பவரு ஹரி வரமாட்டாப்புல. நீ வரியா? நான் எங்க லக்கி வர்றேன்னாப்புல, மதியம் வரேக்கா நோ ப்ராப்ளம் அப்படின்னாப்புல. இப்போ வந்தாப்புல லக்கி போயிட்டாப்புல. இந்தா பவர் வந்துட்டாப்புல. ராக்கி பாய் மேலே வாங்க பார்ப்போம். பவரை நீ பார்த்ததே இல்லைல்ல அருளு. பவரை பாரு, பவரா இருப்பாரு. Power star, star hero hero Rocky star. ம்.